ஒரு அல்சர் புண், டாக்டர் ஒப்பீனியன் நடக்கவே வேண்டான்ட்டார். 2 வருஷம் பிளான் பண்ணி மிஸ் ஆயிடுச்சு. இந்த வருஷமாவது நடக்கணும் அப்படின்ட்டு என்னாலான்னு பரவாயில்லன்ட்டு நம்மளுடைய மருத்துவர்களுடைய பேச்சையும் மீறி நடக்க ஆரம்பித்தேன். ஒரு 10 கிலோமீட்டர் நடப்போம், அதன் பிறகு வாகனத்தில் சென்று விடுவோம். என்னுடைய நண்பர் வீரராகவனுக்கு தெரியும், சார் நான் 10 தடவை நடந்துட்டு 10 கிலோமீட்டர் நடந்துட்டு நான் பஸ்ஸில் வந்துடுறேன் சார் அப்படின்னு. ஆனால் கடைசி வரைக்குமே நடந்தாச்சு. நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம் இதற்கு எல்லாத்துக்கும் காரணம் முருகப்பெருமான்னு. நிச்சயமாக இல்லை. எனக்கு முருக பெருமானாக காட்சி அளிக்கக்கூடியது நம்மளுடைய chinnaraj ஐயா தான். அவர் நம்மளோட மக்களோட மக்களை எளிமையாக இருந்து நம்மளை வழிநடத்தி சென்று நிறைய விஷயங்கள் எங்கேயாவது ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்காதா அப்படின்னு நானும் யோசனை பண்ணிக்கிட்டே வந்தேன். இது வந்து நம்மளுடைய எய்ம் இல்லை, ஏன்னா இதில் இருக்கிற நிறைய குறையெல்லாம் சொல்லுங்கன்னு ஐயா சொன்னார். ஆனால் எங்கேயுமே ஒரு சின்ன விஷயம் கூட நடக்கலை. அதுக்கு மிகப்பெரிய ஐயாவுக்கு வந்து பக்கபலமாக இருக்கிறவங்க வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிஆர் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். பழம் வெளியில் தெரிஞ்சாலும் அந்த பழத்தை சுவையாக கொடுத்த வேரை யாருக்கும் தெரியாது. அந்த வேர் நிறைய பேர், அதில் குறிப்பிடத்தக்க இடத்துல நம்மளுடைய எம்ஜிகே சார் தான்.
ஒரு கை முகன் தம்பியே உன்னுடைய தண்டைகால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவே நான். முதல்ல என்னுடைய குருவா இறைவனா நான் பார்க்குற திரு பி chinnaraj சார் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றி, நன்றி, நன்றி. நான் இந்த இடத்துல நின்று பேசுகிறேன்னா அது முழு காரணமும் அவர் தான். அவர் இல்லாமல் இன்னைக்கு நான் இல்லை. ஏன்னா அவர் ஆரம்பிக்கும் போதே சொன்னார், இந்த பொண்ணு எல்லா கஷ்டங்களையும் தாண்டி வந்து நிற்கிறான், இந்த நிற்கிற இடத்த உருவாக்குனது அவர். அவர்கிட்ட என்னுடைய இறைவனான சிவபெருமானை நான் பார்த்தேன். ஸோ இந்த வாய்ப்பை வந்து என்னுடைய சிவபெருமான் தான் எனக்கு கொடுத்துருக்கிறாருங்கிறதுல நான் முழுமையாக நம்பி இருக்கேன். ஆக்சுவலி நான் இது என்னுடைய 3வது பாத யாத்திரை. நான் சொல்கிற ஒரு ஒரு விஷயமுமே வந்து இறைவனின் சாட்சியாக நான் இன்று பேசுகிறேன். நிஜமாலுமே யாருமே நம்ப மாட்டீங்க. அந்த இறை அருள் எனக்கு நிறைய இருக்கிறதுனால தான் நான் அந்த இடத்துல நின்று பேசிகிட்டு இருக்கேன். என்னுடைய முதல் பயணத்தில் வந்து நான் வரமாட்டேங்கிற ஒரு முடிவில் தான் இருந்தேன். 9 o'clock night MGK சாரும் அருணாமாவும் கான்ஃபரன்ஸ் காலில் வந்தாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம், அப்பா அம்மா 2 பேருமே தூங்கிட்டாங்க, நான் கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு தான் சொன்னேன். மறுநாள் காலையில் அப்பா கிட்ட பேசினேன். அப்பா ஓகேம்மா, எனக்காக It mean எனக்குன்னா எனக்காக எங்கள் அப்பாவுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கணும் அப்படின்னு முருகன்கிட்ட வேண்டிட்டு வா அப்படின்னு தான் சொன்னார். எனக்கு அமுச்சு வச்சார் என்ன. நான் அப்புறம் சார்கிட்ட சொன்னேன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் நான் எம்ஜிகே சார்கிட்டையோ அருணாமா கிட்டேயோ ஒரே ஒரு கண்டிஷன் போட்டேன், நான் நடந்து வருவேன், ஆனால் கோவிலுக்கு வர மாட்டேன். ஏன்னா என்னுடைய இறைவனுக்கு எனக்கும் நிறைய கோபம் இருக்குது. ஏன்னா நமக்கு பிடிச்சவங்க வீட்டுக்கு வரைக்கும் வந்துட்டு வராமல் போனால் எவ்வளோ வலிக்குங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். என்னுடைய வலியை நான் ஒரு சின்ன சின்ன வேலைகள்லாம் இப்படி தான் பண்ணுவேன். ஸோ அந்த இறைவனுக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சாலும் என்னுடைய வலியை நான் காமிக்கணும்னு நினைப்பேன். ஆனால் அதுக்குமே வந்து இறைவன், என்னுடைய இறைவன் என்னை விடலை, நீ வந்துதான் ஆகணும் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டார் உள்ளார. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பாத யாத்திரையிலேயே நான் வந்து வெறும் காலில் தான் நடந்தேன். நல்லபடியாக நடந்து முடித்தேன். அப்பயுமே முதல் ஆளாக தான் வந்தேன். எதுவுமே ஆகலை. ரெண்டாவது பாத யாத்திரையில் வரும்பொழுது தான் சில விஷயங்களை வந்து அவர் எனக்கு என்னெல்லாம் செஞ்சார் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். முதல் பாத யாத்திரையில் நான் பேசியிருப்பேன், என்னோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், என்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை, இறைவன்கிட்ட கேட்பதற்கும் என்கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாம் அவனுக்கே சமர்ப்பணம். நான் குடிக்கிற தண்ணியிலேருந்து நான் சாப்பிட்ற சாப்பாடு வரைக்கும் இறைவனுக்காக சமர்ப்பணம் பண்ணி தான் சாப்பிடுவேன். இந்த முடிவை நான் எப்போ எடுத்தேன்னா, சாரோட ஒரு tamil சேனலில் ஒரு வீடியோ பேசியிருப்பார். இறைவன் நம்ம வந்து முக்தி நிலைக்கு போகணுன்னா நம்மக்கிட்ட எதுவுமே இருக்கக்கூடாது, நம்ம அக்கௌண்ட் வந்து நில் பேலன்ஸில் இருந்தால் தான் இனி ஒரு பிறப்பு பிறவாமல் இருக்கும் அப்படின்னு சார் சொல்லியிருந்தார். ஸோ அது பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே அது இறைவனுக்கு சமர்ப்பணம், இல்லைன்னா என்னுடைய பையன் கபீஸ்வருக்கு சமர்ப்பணம் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் நான் கொடுப்பேன். எதுவுமே எனக்கு வரக்கூடாது. ஸோ இன்னைக்கு நான் இந்த 2 நாளும் நான் நடந்து வந்த இந்த அத்தனை புண்ணியங்களுமே இவங்க 2 பேருக்கு போய் சேரணுங்கிறது தான் அந்த இறைவன் கிட்ட நான் சொல்றக்கூடிய விஷயம். நீங்க எல்லாருமே யோசிப்பீங்க, இது எப்படி நடக்கும்? அதுக்கும் என்கிட்ட ஒரு சாட்சி இருக்குது. நானே அந்த சாட்சியாக நின்று சொல்றேன். முதல் விழால இதே இடத்துல எம்ஜிகே சார் தான் என்னை கூட்டிட்டு வந்தாரு. ஸோ அந்த 2 நாள் நான் நடந்த எல்லா புண்ணியங்களுமே அவருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோலையும் இருப்பீங்க. நிஜமா அது it happened. எப்படி நான் அதை அனலைஸ் பண்ணேன்னா, அந்த விழாவில் வரும்பொழுது எனக்கு எந்த ஒரு சாமிக்கிட்ட இருந்து கிடைச்ச எந்த பொருளுமே நான் எடுத்துட்டு போகல. பஞ்சாமிரதமாகட்டும், விபூதியா இருக்கட்டும், இறைவனுக்கு எனக்கு படைச்சப்பட்ட வாழைப்பழம் கூட கடைசியில அவர் எனக்காக கொடுத்தது அவர் தான் சாப்பிட்டார். ஸோ இந்த செயல்ல இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம், ஸோ நம்ம கொடுத்ததை மனசார கொடுத்தோன்னா அது எப்படி வேணாலும் அவங்களுக்கு போய் சேருங்கிறதுல உண்மை, நிதர்சனமான உண்மை. ஸோ அது மாதிரி இந்த வருஷமும் நான் என்னெல்லாம் செஞ்சேனோ அது அத்தனையுமே இவங்க 2 பேருக்காக சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக இறைவன் அதுக்கும் நல்லது செய்வாருங்கிற நம்பிக்கையோட நான் அதை செய்கிறேன். Thank you all.
அந்த ஒரு என்ன நினச்சிங்களோ அது கண்டிப்பாக முருகன் அருளால் நடக்கும்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. Thank you.
நான் வந்து பாத யாத்திரையாக வரல, ஏன்னா நிறைய வேலைகள் இருந்ததுனால, ஒரு பேக் ஒர்க் பார்த்ததுனால என்னால் அதை முடியல. ஒவ்வொரு வருடமும் பாத யாத்திரை வந்தவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக வந்திருப்பீங்க. இல்லைன்னா நார்மலாக முருகனுக்கு எல்லாரும் போகிறாங்க, நம்மளும் கூட போவோம் அப்படிங்கிற மாதிரியான கண்டிஷனில் வந்திருந்திருப்பீங்க. இப்போது அடுத்த வருடம் வரும்போது அவங்க வந்து போன வருஷம் வரும்போது என்ன நிலமையில இருந்தாங்களோ அதை விட ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருப்பாங்க, அல்லது வந்து ஒரு படியாவது மேலே ஏறி இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது அந்த நீங்கள் விரதம் இருந்து அந்த பாத யாத்திரைக்காக வந்த நோக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேறி இருந்திருக்கும். நார்மலாக அந்த அடுத்த படி அப்படிங்கிறது நம்மளோட அந்த கடுமையான அந்த விரதத்துக்கும் முருகன் மேலே வச்சிருக்கிற பக்திக்கும் கிடைத்த உழைப்பு, அதுக்கான வெகுமதி அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போது நானும் என்னால் முடிஞ்ச வகையில், ஏன்னா இப்போது நேரடியாக நடக்கிறவங்க அவங்கவுங்க அந்த விரதம் இருந்தால் வந்து அந்த அந்த விரத முறையை கடைபிடிச்சு நடக்கிறாங்க. நம்ம வந்து நடக்க முடியாட்டியும் இப்போது நடக்கிற உங்களுக்காக அடியார்களுக்கு செய்கிற தொண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி நடக்க முடியாட்டியும் உங்களுக்காக அந்த பேக்ரவுண்டில் கொஞ்சம் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது எனக்கு கிடச்சிருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அடுத்த வருடமும் இப்போ இதே மாதிரியான ஒரு நல்ல நேரத்தில் நம்ம எல்லாருமே சந்திக்கலாம். நிச்சயமாக இப்போ என்ன இங்கே வந்துட்டு என்ன நிலமையில நம்ம இருந்துட்டு அல்லது பொருளாதார ரீதியாகவோ ஏதோ ஒரு விஷயமா வந்துட்டு நம்ம திரும்பி போகிறோமோ, அடுத்த வருடம் வந்து நிச்சயமாக இதோட பலன் இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் தான் நம்ம எல்லாருமே இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்புவோம். அதே மாதிரி தான் எதிர்பார்க்குறேன் உங்களை அடுத்த வருஷமும் எதிர்பார்க்குறேன். ரொம்ப நன்றி.
மீண்டும் ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லிக்கிறேங்க. போன வருஷம் வந்தவங்க, அதுக்கு முந்தின வருஷம் வந்தவங்க தான் இந்த வருஷமும் வருவாங்கன்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் இப்போ எல்லாருமே புதுசு புதுசாக அவங்களோட சேர்ந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த குடும்பம் விரிவடைந்துகிட்டே இருக்குது. ரொம்ப உண்மையாமே சந்தோஷமாக இருக்குது. போன வருஷம் நிறைய பேர் யாருன்னே தெரியல, அவங்கவங்க தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே அறிமுகப்படுத்தி இந்த குடும்பத்தில் வந்து இணைய வச்சுருக்காங்க. உண்மையாமே சந்தோஷமாக இருக்குது. அடுத்த வருஷம் இன்னும் நிறைய பேர் வருவாங்கங்கிற நம்பிக்கையில் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி. Thank you.
யாத்திரையில் கலந்துருக்கோம். ஸோ நிச்சயம் நல்ல அனுபவமாக இருந்தது. போன வருஷம் வந்தது ரத யாத்திரைன்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் வந்தது தான் பாத யாத்திரை. ஏன்னா என்னென்னு உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் வெயில் அதிகமாகவே இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் வந்து நம்ம எல்லாம் குழுவாக ஒன்றா வந்ததுனால ஸோ நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம். இந்த வருஷம் நிறைய புதுமுகங்களை பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இது போலவே ஒவ்வொரு வருடமும் உங்களை எல்லாமே நான் வந்து பார்க்கணுங்கிறது ரொம்ப ஆவலாக இருக்குது. ஸோ சாரோட ஆசி என்றுமே எங்களுக்கு இருக்குது. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ நமக்கு எப்பவுமே இந்த பேசும்போது ஸ்டேஜ் ஃபியர் கூடவே பிறந்துருச்சு போல இருக்குது. அதனால் என்னோட இத்தோட முடிச்சுட்டு மைக்கை வந்து வீட்டில் டீச்சராக இருக்காங்க, மீதி அவங்க பேசுவாங்க. நன்றி.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இது வந்து எங்களுக்கு செகண்ட் டைம். போன டைம் வந்து பார்த்தோம்னா அந்த டயர்டு எதுவுமே தெரியல. பட் இந்த டைம் வெயிலாக இருக்குங்காட்டி நான் கூட நினச்சேன், சரி நம்ம வந்து இடையிலையே நம்ம ஏதாவது வந்து ஸ்லிப்பர் ஏதாவது வாங்கிக்கலாமா, வெயில் அதிகமாக இருக்கான்னு நினச்சேன். பட் நம்மளால முடியும். சரி சார், நான் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து முடியும் முடியும்னு சொல்லி கொடுத்துட்டு நம்ம அதை வந்து பிரேக்கப் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ், அது தெரியும் எல்லாத்துக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக நான் முடியும்னு நினச்சோம்னா முடியும். அதே மாதிரி நான் முடியும்னு நினச்சேன், வெற்றிகரமாக வந்து நான் பாத யாத்திரையை முடித்தேன். ஸோ என்னென்னா நாங்கள் இப்போது இந்த முடிச்சுட்டு மலை கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு வந்தோம். பட் எங்கள் இப்போவே வந்து மலை கோயிலில் பிரசாதம் கிடச்சிருச்சு. ஸோ இதுவே எங்களுக்கு மன திருப்தியோட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். ஸோ எஸ் ஒரு மோர் தென் 100 மெம்பர்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுங்கிறது it is not easy கிடையாது. ஸோ அதை வந்து நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு பெஸ்ட்டாக பண்ணுறதுங்கிறது ஒரு உண்மையாலுமே ஒரு மிராக்கல் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் எல்லாருமே நல்லா இருந்தது. So thank you.
பளிச்சுன்னு இருக்கா? அதனால் டீச்சரை கட்டுறதுக்கு முன்னாடி 2 வாட்டி யோசிச்சுட்டு கட்டுங்க. நாங்கள்லாம் கட்டியிருக்கோம்.
288 நாள் மாலை போட்டு அறுபடை வீட்டுக்கும் போயிட்டு இருந்தேன். ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் மாலை போட்டு போக முடியல. சிலர் கிண்டல்லாம் பண்ணாங்க. 48வது நாள் வரைக்கும் விரதம் இருந்து 48 நாளுக்கு அப்புறம் ஏதோ சூழ்நிலை காரணமாக கோயிலுக்கு போக முடியல. நீ மாலை போடுறனால உனக்கு பிரச்சனைகள் அதிகமாகவே வருது, இனிமேல் கோயிலுக்கே முருகன் கோயிலுக்கே போகாத அப்படிங்கிறது கூட ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கூட நடந்தது. ஒரு ஆஃப் மைண்டில் தான் நான் கிளம்பி வந்தேன். ஆனால் ஒரு தடவை கூட பாத யாத்திரை நான் பண்ணதே இல்லை. ஆனால் அந்த பாத யாத்திரை வாய்ப்பை எனக்கு முத முதல்ல ஏற்படுத்தி கொடுத்த சாருக்கும் ரவிச்சந்திரன் சாருக்கும் ரொம்ப நன்றி சார். இது என் வாழ்க்கையிலேயே ரொம்ப மறக்க முடியாத தருணம். ஏன்னா பல நூறு தடவை வந்து நான் மாலை போட்டு அறுபடை வீட்டுக்கு போயிட்டு வந்தால் கூட, ஆனால் ஒரு தடவை கூட நான் பாத யாத்திரை பண்ணதில்லை. ஆனால் என்னை இந்த தடவை பண்ண வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
சார் அனைவருக்கும் வணக்கம். சார் அனைவருக்கும் மதிய வணக்கம். சார் உற்சாகமாக இருக்கிறீங்களா? சார் உற்சாகமாக இருக்கிறீங்களா? Super super. என்னோடய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் வாஸ்து கணேசன். எனக்கு வந்து இந்த பாதயாத்திரை குழுவில் வந்து வர வச்ச ரவி சாருக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். ஏன்னா வந்து chinnaraj சாரோட ஸ்பீச் தான் அதிகம் பார்ப்பேன். ஆனால் வந்து ஈரோடு வரும்போது, நாமக்கல் வரும்போது அவரோட பேசுவேன். அவரோட அவார்டு வாங்கியிருக்கிறேன். அவர் சால்வை போத்திருக்கிறாரு. சாரோட விஷயங்கள்லாம் பிடிக்கும். ஆனால் நான் வந்து பழனிக்கு ரவி சார் சொல்லி தான் வந்தேன். நான் இது வரைக்கும் 45 வயசாச்சு, பாதயாத்திரையில் வந்ததில்லை. ஆனால் இருந்தாலும் இந்த பாத யாத்திரை வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. எப்படின்னு கேட்டால் சார்கிட்ட ஒரே ஒரு விஷயம் இன்றைக்கி நல்லா கற்றுக்கிட்டேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எளிய மனிதர். எல்லோரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தில் ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஈகோ நிறையா இருக்கும். அந்த ஈகோவை இல்லை அப்படிங்கிறது சார்கிட்ட கற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் சார் எல்லாரும் ஆசீர்வாங்க, எல்லா ஜோதிடர்கிட்டும் வாங்குவாங்க. ஆனால் எல்லா ஜோசியரும் தள்ளி தான் போவாங்களே ஒழிய கைப்பிடிச்சி தூக்கி விடுவாங்க. ஆனால் சார் மட்டும்தான் எல்லாரோட காலையும் விழுந்தார். இந்த ஒரு எளிய ஒரு மனிதரிடம் கற்றுக்கிட்ட விஷயம், நான் கற்றுக்கிட்ட விஷயம் இதுதான் ஃபஸ்ட்டு. நான் வந்து ஐங்கரன் ஜோதிட பயிற்சியில் ஆசிரியராக இருந்தேன். dindigulல கூட வந்து கிளாஸ் எடுத்துருக்கிறேன். ஆனால் சாரோட ஸ்பீச் மட்டும் தான் பார்ப்பேன், சாரை பார்த்ததில்ல. ஆனால் இப்போது ஒரு வருஷத்தில் தான் வந்து சார் வந்து மீட்டிங் வரும்போது சார்கிட்ட அவார்டு வாங்கணும்னு வாங்கினேன். ஆனால் சாரோட தன்மையை வந்து இந்த 2 நாள் கூட இருக்கும் தான் சாரோட குணங்கள் எல்லாமே தெரிஞ்சது. அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அதை விட என்னென்னு பார்த்தீங்கன்னா சார் மட்டும்தான் எளிமையாக இருக்கிறாருன்னு நான் நினச்சேன். சாரை சுற்றி வந்தவங்க எல்லாருமே எளிமையாக இருக்காங்க. ஒருத்தர்கிட்ட கூட ஈகோ இல்லை.
இந்த 2 நாளுமே நான் பழகின விஷயம் சாதாரணமாக கேட்டேன், நீங்கள் எந்த ஊருங்க சார்? நெய்வேலி. அப்பா, நான் தான் ரொம்ப தூரமாக இருந்து வந்தேன்னு நினச்சிட்டேன், என்னை விட தூரமாக இருந்திருக்காங்க. ஒருத்தர் கேட்டால் மேட்டுப்பாளையங்கிறாங்க, ஒருத்தர் கேட்டால் சென்னைங்கிறாங்க, ஒருத்தர் கூட Dindigulலேருந்து ஒருத்தர் 2 பேர் வந்திருக்காங்க. ஆனால் எல்லாருமே குறைஞ்சபட்சம் 300-400 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்காங்க. இது வந்து பணங்காசு கொடுத்து கூப்பிட்ட கூட்டம் இல்லை, சாரோட அன்புக்கு வந்த கூட்டம். இந்த முருகனோட அருள் இருக்கிற வரைக்கும் சாரை வந்து அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஆனால் அந்த ஒரு அற்புதமான மனிதரனை நான் வந்து பயணம் செஞ்சு 2 நாள் கூட இருந்தது முருகப்பெருமானோட கூட இருந்த மாதிரியே நான் நினச்சிக்கிறேன். ரெண்டாவது என்ன, மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு. ஏன்னா ஒரு நம்ம சாப்பிட்ட விஷயத்த சொல்லி காட்டணும்ல, எந்த மாதிரி நம்ம கொடுத்தது 200 ரூபாய். நான் யோசனை பண்ணது அதே தான். ஏன்னா எல்லா பாதிரியாத்திரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க, நாளை எங்கேயும் போனதில்லை. 1000 ரூபா 2000 ரூபா பணம் கொடுத்து போவாங்க, 3 நாள் சாப்பாடு போடுவாங்க, அதே மாதிரி அவங்கள கூட்டி வந்து விட்டுறாங்க. ஆனால் சார் 200 ரூபா ரிஜிஸ்டர்னு சொன்னாங்க. நானும் சரி கும்பல் அந்த மாதிரி வரும், அப்படி தான் இருக்க மாட்டேது, சாப்பாட்டுக்கு இதுக்கு தான் கேட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் நாம் கொடுத்தது 200 ரூபா, நமக்கு கிடைச்சது 2 கோடி. அந்த அளவுக்கு இதில் வந்து அற்புதமான விஷயங்கள்லாம் எனக்கு கிடச்சிருக்கு. சாதாரண விஷயமா வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ஒவ்வொரு நேரமும் அற்புதமாக இருந்துச்சு. டீ காஃபி கூட்டிகிட்டு வந்த வழிமுறைகள் ஒரு இடத்துல கூட யாருமே வந்து பயந்து விட்டுட்டு வரல. வயசானவங்களையும் சரி சின்ன பிள்ளைங்களும் சரி இருந்து சாரு விட சார் முன்னாடி வந்தாலும் எல்லாத்தையும் அனுசரித்து கூட்டு வந்தார், சார் கடைசியாக வந்தாலும் எல்லோரும் அனுசரித்து வந்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அன்பாக பேசி எல்லாத்துக்கும் உற்சாக பானத்தை கொடுத்து சார் எங்களை வந்து கூட்டி வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி, நன்றி, நன்றி.
பேசுங்க சார், ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறேங்க சார். இப்போ ஒரு 20 நாளைக்கு முன்னாடி வந்துங்க சார், நான் வாஸ்து கணேசன், ரவிச்சந்திரன் சார் 3 பேர் பேசிகிட்டு இருந்தேங்க. அந்த டைம் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு சார் ரவிச்சந்திரன் சாருக்கு வந்து ஃபோன் வந்துச்சுங்க. ஃபோன் வந்துட்டு இருக்கும்போது பழனி யாத்திரைக்கு நாங்கள் போகிறோம் சார், உங்களுக்கு யாராச்சும் பேசிட்டு இருக்கும்போது தான் அப்போ வந்து வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்து நாங்கள் உடனே வந்து எனக்கு வாய்ப்பை ஏற்பி கொடுத்த சார் கேட்டால் ரவிச்சந்திரன் சார் தான். உடனே வந்து ஜிபே அனுப்பிவிட்டுங்க. ஜிபே அனுப்பின உடனே அடுத்த செகண்டமே எங்களை வந்து லிங்க் பண்ணிட்டாங்க. நேற்று நடந்த விஷயம் வச்சு பார்க்கும்போதுங்க சார், எல்லா ஜோதிட மீட்டிங்கும் போயிருக்கிறேங்க. யாரும் வந்து முதல் முறையாக வந்து ஜோதிடரை வந்து இந்த அளவுக்கு வழிகாட்டியாக வந்து செஞ்சது எந்த ஜோதிடமே இல்லை. அந்த பேர் வந்து யாருக்கு கிடைக்கும்னா நம்முடைய முருகனுடைய பேருக்கும் நம்முடைய ஐயா chinnaraj பேருக்கும். இது முருகனே நேரில் வந்து என்னை கூட்டிகிட்டு போன மாதிரி நேற்று எனக்கு வந்து ஃபீலிங் இருந்துச்சுங்க. நேற்று மத்தியானம் வந்து காலையில் வரைக்கும் சார் சொன்ன மாதிரி எந்த ஒரு வழியும் இல்லை.
மதியானம் 2 மணி 3 மணி ஆக ஆக பார்த்தீங்கன்னா கால் எரிச்சல், வெயில், ஹீட்டு எல்லாமே வந்துச்சு. சார் வந்து கூட வர பேச பேச போகும்போது அந்த வலியும் எரிச்சலும் தானாக அப்பயே சரியாயிருச்சு. இதுக்கு முதல் காரணமே வச்சு பார்க்கும்போது நம்ம chinnaraj சாரை அவரு தான் நம்ம சொல்லணும். நேற்று சாப்பாடு வச்சு பார்க்கும்போது காலையிலேருந்து நம்ம நேற்று வேலப்பம் காலையில் வந்து சார் எல்லாம் இது பண்ணி கொடுத்தாருங்க. மதியம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, டீயு, இளநீ, அதேமாரி வந்து என்கேஜி சார் உங்கள் பேர் அதாங்க சார். மேடம் வந்து டீச்சர் மேடம் அவங்க சொன்னாங்க. அவங்க எப்போ பார்த்தாலும் வந்து நோட்டும் பேனா வந்து கையில் வச்சுருந்தாங்க. நோட்டும் பேனா தான் கையில் வச்சு யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டாங்களா இல்லையா எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க நேற்று மதியம் நேற்று அவங்களை பார்த்தோம். அதேமாதிரி சார் வந்து ரோட்டில் போகும்போது யாருமே வந்து ரைட் சைடில் வந்து பஸ்ஸு வரத்துக்கு விடவே இல்லை. அப்படியே எல்லாத்தையும் லெஃப்ட் சைடு தான் கொண்டு போனாருங்க. ஏன்னா நம்மளுடைய பாதுகாப்பு வந்து சார் கூடயே வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டே இருந்தார். மண்டபம் வரைக்குமே யாருமே வந்து அந்த பஸ்ஸு கிராஸ் பண்ணும்போதும் வரும்போதும் பக்கபலமாக சார் இருந்தாருங்க. அதை நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்தோம். இந்த வாய்ப்புக்கு சாருக்கு நன்றி தெரிவித்து வருஷம் வருஷம் இதே மாதிரி வந்து சார் வந்து எல்லாத்துக்கும் சார் சொல்லவே தேவையில்லை. எல்லாரும் யூடியூப்பை பார்த்த உடனே தானாக வரத்துக்கு அந்த முருகனுடைய ஆதரவு எப்பயுமே நம்மளுக்கும் சாருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம் சார்.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையாரே போற்றி, உண்ணாமலை அம்மா போற்றி, முருகப்பெருமானே போற்றி போற்றி. ஓம் சரவணபவா. நான் வந்து நெய்வேலியிலேருந்து வரேன். என்னை பாத யாத்திரைக்கு வந்து எங்கள் ஊரில் 14 வருஷமாக போயிட்டுருக்காங்க. எங்கள் ஊர்லேருந்து 14 வருஷமாக முருக பக்தர்கள் 14 வருஷமாக பாத யாத்திரைக்கு போகிறாங்க. என்னை மாலை போடு மாலை போடுன்னு சொல்லுவாங்க. நான் எனக்கு டைம் வரட்டும் போடுறேன் போடுறேன்னு சொல்லுவேன். ஆனால் நான் வந்து நவம்பர் 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சக்தி கணேஷ் சார் இங்கே வந்திருக்காரு. அவர்கிட்ட ஜாதகம் பார்க்க போயிருந்தேன். ஜாதகம் பார்க்க போகும்போது நான் chinnaraj சாரை மீட் பண்ணணும், எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அப்போ நீங்கள் பழனி பாத யாத்திரை வரீங்களா, அப்போ நான் நேராகவே மீட் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சரி, நான் இந்த வருஷம் ட்ரை பண்ணுறேன் சார், கண்டிப்பாக பாத யாத்திரை வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் வேண்டி நான் ஜனவரி 3ஆம் தேதி மாலை போட்டு பழனி பாத யாத்திரை போகணும் அப்படின்னு நினச்சிருந்தேன்.
ஆனால் அதுக்குள்ளே எங்கள் ஊர்லேருந்து பாத யாத்திரைக்கு வந்தாங்க. அவங்க கூட ஜனவரி 11ஆம் தேதி பாத யாத்திரை வந்தான். பாத யாத்திரை வந்து போகும்போது ஒரு ரிலீஃப் கிடச்சிது. சரி, நம்ம சாரு கூட போகும்போது கொஞ்சம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அந்த பலன் 11ஆம் தேதி வந்த பலன் நேற்று உங்களை எல்லாத்தையும் சந்தித்ததில் எனக்கு நல்லா கிடச்சிது. ஏன்னா நேற்று ஆர்கனைஸ் பண்ண டீம் வந்து மேடம், அவங்க Aruna madam, Sakthi Ganesh sir, Ganeshkumar sir, Rathnavel sir, Pallavi madam, Duraipandi மற்றும் எல்லாரும் வந்து ரொம்ப சிறப்பாக இந்த டீமை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க. அங்கங்கே நமக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்தாங்க. எல்லா விஷயங்களையும் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து இது தேவை, இது இந்த இடத்த இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த இடத்த இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை வழி நடத்தி கொண்டு வந்தாங்க. நம்ம அங்கே உட்கார இடத்தெல்லாம் வந்து எல்லாருமே பார்த்தா ஜோசியராக இருந்தாங்க. நமக்கு ஜோசியம் பார்க்க தான் தெரியும், சொல்கிறத கேட்க தான் தெரியும், பார்க்க தெரியாது, புரிஞ்சிக்க தெரியும், அந்த பலன் சொல்லலாம் தெரியாது நமக்கு. அவங்க சொன்னாங்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சிக்க மட்டும் தெரியும். எல்லோரும் உங்களை எல்லாருமே லைவ் வீடியோவில் நான் சார் கூட இருக்கும்போது பார்ப்பேன். சாரு கிண்டல் பண்ணுறது எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே அன்னைக்கு பொழுது போகும் எங்களுக்கு. நான் நெய்வேலியில் வந்து கான்ட்ராக்ட் லேபராக தான் இருக்கேன். அப்பப்போ உங்கள் வீடியோஸ் தான் பார்ப்பேன். ஆனால் அது ஒரு நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஒரு சரி நம்மளும் இந்த பார்த்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்ப்பேன். ஆனால் கற்றுக்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேனே தவிர இன்னும் ஃபுல்லாக எதுவுமே தெரியாது. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த நம் ஜோதிடர்கள், தமிழகத்தில் உள்ள எல்லா ஜோதிடர்களும் மேக்சிமம் வந்திருக்கீங்க நினைக்கிறேன். எல்லா மூலையிலிருந்தும் எனக்கு இப்போ கான்டாக்ட்ஸ் கிடச்சிருக்கு. இந்த கான்டாக்ட்ஸை எனக்கு வருஷம் வருஷம் இது பாத யாத்திரை நடந்து முடிச்சிட்டு தான் எல்லோரும் சொல்கிறாங்க. ஆனால் நான் இதான் ஆரம்பிச்சிருக்கு தான் நினைக்கிறேன். இந்த வருஷம் தான் ஆரம்பித்ததால் நினைக்கிறேன். வருஷம் வருஷம் வரணும், நல்லா முத்து விழா காண்ற அளவுக்கு இந்த பாத யாத்திரை போகணும் அப்படின்னு முருகன்ட்ட வேண்டிக்கிட்டு என்னோடய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார் சொன்ன மாதிரி நிறைய நண்பர்கள் சொன்னாங்க, ரொம்ப அருமையாக இருக்குன்னு. நம்ம வருஷம் வருஷத்துக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய ஆர்கனைஸ் பண்ணுறது, அனைவரும் கூட உடன் பிறந்த சகோதர சகோதரியாக தான் நாம் பழகிட்டுருக்கோம். வரக்கூடிய ஆண்டுகளில் நிறையா நண்பர்கள் வரணும். அது இல்லாமல் புது புது நண்பர்கள் வந்துட்டுருக்காங்க. ரொம்ப அருமையாக முடிஞ்சுது. நானே இதுக்கு பாத யாத்திரை வர முடியுமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இறைவனோட அருள், குருவோட அருள்னால நான் கண்டிப்பாக வந்துட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வரக்கூடிய ஆண்டில் கண்டிப்பாக நானும் பாத யாத்திரையில் வருவேன். என்னோடய குடும்பத்தை சார்ந்தவங்களும் கூட்டிகிட்டு வருவேன். ரொம்ப நன்றி சார்.
tamil விழாவுக்கு வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
பாத யாத்திரை தான் ஃபஸ்ட் டைமு. நம்ம சிஆர் குடும்பங்கள் எல்லாம் சொந்தங்கள் எல்லாம் சூப்பராக நல்லா பழகுறீங்க. நல்லா இருந்தது 2 நாளாக. நன்றி.
5000 சொன்னாங்க.
அழைத்தவர் வந்து திரு மோகன்ராஜ் அவர்கள். என்னுடன் கொங்குநாடு கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றினார்.
சொல்லிடுங்க
அவரால் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்.
மேடம்கிட்ட சொல்லிடுங்க சார்.
அவருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பணி மேலும் சிறக்க, மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இது ரெண்டாவது வருஷம் எனக்கு பாத யாத்திரை. எனக்கு வந்து ஐயாவுடைய ஸ்பீச்சு, அவர் ப்ராக்டிக்கலாக பேசுகிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுபோல் பாத யாத்திரை டேட் ஃபிக்ஸ் பண்ணோன்னாவே எனக்கு ரொம்ப ஆர்வம். என்றைக்கு அந்த டேட் வருங்கிற நாட்களை எண்ணிக்கிட்டே இருந்து எங்கள் ஃபேமிலியோடு ஜாயின் பண்ணணும், இந்த அன்பான குடும்பத்தில் ஜாயின் பண்ணிக்கணும். ரொம்ப மனநிறைவாக சந்தோஷமாக இருந்தது எனக்கு. நன்றிங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். போன வருஷம் நடந்து வந்தேன், கொஞ்சம் காலையெல்லாம் கொப்பளம் வந்தது. இந்த வருஷம் கொஞ்சம் ஃப்ரீயாக நடந்து வந்துட்டேன். ஏன்னா செப்பலை வாங்கி போட்டு வந்துட்டேன், அதனால கொப்பளமெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நல்லா இருக்கு. அடுத்த வருஷம் இதை விடவே கொஞ்சம் ஸ்பீடாக வருவேன். இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு chinnaraj சாருக்கு மிகவும் நன்றி.
அவ்வளோதான்.
எல்லாருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.